அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. இன்றைய நாள் வந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று பென்ஷனர்ஸ் டே மற்றும் மதுரை மாவட்ட மதுரை மாநகர் கிளையின் பேரவை கூட்டம் ஜெனரல் பாடி மீட்டிங் நடக்க இருப்பதாக ஏற்கனவே அதன் தலைவர் திரு பி நடராஜன் ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் அவர்கள் அனைவருக்கும் எல்லாருக்கும் தகவல் அனுப்பிச்சிருக்கிறார். ஸோ அது வந்து இன்னும் கூட ஒரு நாள் தான் இருக்குது. இன்றைக்கி பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு திங்கட்கிழமை, நாளை மறுநாள் இந்த ஓய்வு பெற்ற அலுவலர்களுக்கு உண்டான பென்ஷனர்ஸ் டே ஓய்வூதியர் தின விழா மற்றும் மதுரை மாநகர் கிளையின் பேரவை கூட்டம், அதாவது ஜென்ரல் பாடி மீட்டிங்கும் பென்ஷனர்ஸ் டேயும் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தினுள்ளே அமைந்துள்ள ஆர்ஏகே கூடம், ஆர்ஏ கூடலிங்கம் அவர்களது கூடம் பெயர் வைத்திருக்கிறார்கள். அது வந்து ரெவன்யூ ஆஃபீஷியல்ஸு அவங்களோட ஒரு கட்டடம். அந்த கட்டடத்திலே இந்த சிறப்பான நிகழ்ச்சியை மதுரை மாநகர் கிளையின் தலைவர் திரு பி நடராஜன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற ஜெனரல் பாடி மீட்டிங். இதில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு அனைவருக்குமே வாசன் கண் மருத்துவமனையிலிருந்து வர்றாங்க. அவங்க வந்து ஐ டெஸ்ட் பண்ணுறாங்க. விரும்புபவர்கள் விரும்பினவர்களுக்கெல்லாம் ஐ டெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து உண்டான ஆக்சசரிஸு, அவங்களுக்கு உண்டான ஸ்டாஃப் எல்லாத்தையும் அழைச்சிட்டு வர்றதா சொல்லி நடராஜன் அவர்களிடம் அவர்கள் பேசியிருந்திருக்கிறார்கள். அதனால் வரக்கூடிய ஓய்வு ஓய்வூதியர்கள் கண்டிப்பாக இந்த பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தின் உள்ளே அமைந்துள்ள ஆர்ஏகே கட்ட கூட்ட அரங்கில் நடக்க இருக்கின்ற இந்த ஓய்வூதியர் தினம் மற்றும் ஜெனரல் பாடி மீட்டிங்கில் தவறாமல் கலந்து கொண்டு தங்கள் குடும்பத்திற்கு உண்டான அந்த கார்டு, அவங்க வாசன் ஐ கேர்லேருந்து ஒருத்தருக்கு டெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கும் சேர்த்து ஒரு கார்டு கொடுக்குறதா சொல்லி அன்றைக்கி அங்கிருந்து வந்திருந்த அஜ்மீர் அப்படிங்கிற ஒருவர், அந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் ஒருத்தர் வந்து சொன்னார். அவர் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கிறாரு. அவர் பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்பே அவர் வந்து நடராஜன் அவர்களை தொடர்பு கொண்டிருந்தார். அதனால் வந்து வர்றவங்க வந்து ஓய்வூதியர் சங்க அதில் விழாவிலையும் கலந்துக்கலாம் சார், நீங்கள் சொல்கிற நேரத்தில் நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கண்ணுக்கு உண்டான அந்த வைத்தியம் எப்படி இருக்குது, அவங்களது பார்வை அப்படிங்கிறத நாங்கள் பார்த்துக்குறோம் சார். உண்டான டாக்டர்ஸ், அதுக்கு உண்டான மருத்துவ செவிலியர்கள் எல்லோரும் வர இருக்கிறார்கள் சார். இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கொண்டு வர்றோம்.
எனவே எங்களுக்கு வந்து நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று சொன்னதன் பேரிலே நடராஜன் அவர்கள் தாராளமாக நீங்கள் வாங்க, ஓய்வூதியர்களுக்கெல்லாம் கண் பார்வை குறைந்திருக்கும் என்பது வாஸ்தவம் தான், நீங்கள் டெஸ்ட் எடுத்ததுனால எங்களுக்கு ரொம்ப நல்லதாக போச்சு, அன்றைக்கு வந்து நாங்கள் சொல்கிற நேரத்தில் நீங்கள் வந்து அவங்களுக்கு கண் பரிசோதனை முகாம் நடத்துங்க என்று சொல்லியிருக்கிறார். எனவே மதுரை மாவட்டத்தில் உள்ள ஓய்வூதியர் சங்கத்துடன், அதாவது மதுரை மாநகர் கிளை ஓய்வூதியர் சங்கத்துடன் இணைந்த ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் இது ஒரு அன்பான அறி அறிவிப்பு. பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நிறைய பேருக்கு கடுதாசி போட்டிருக்கிறாரு திரு பி நடராஜன் அவர்கள். அது கிட்டத்தட்ட ஒரு மாதமாக பேட்ச் பேட்சாக அனுப்பிச்சிக்கிட்டே இருந்தாருங்க. அதனால் இந்த வாய்ப்பை நழுவ விடாமல், அதாவது பென்ஷனர் தினத்திலையும் கலந்து கொள்கிறது ஒன்று, ஜென்ரல் பாடி மீட்டிங்லையும் கலந்துக்கிறது ரெண்டு, மூன்றாவது தன் கண் பார்வை எந்த அளவிற்கு இன்றைய தேதியில் இருக்கிறது. ஏற்கனவே கண்ணாடியும் போட்டிருப்பாங்க சிலர், சிலர் வந்து கண்ணாடி போடாமல் இருப்பாங்க, சிலருக்கு பார்வை மங்கி இருக்கும். இதெல்லாம் குறித்து அவர்கள் டெஸ்ட் பண்ணிவிட்டு ரிசல்ட்டை அப்போவே சொல்லிடுவாங்க, என்ன எப்படி இருக்குது, என்ன என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து உண்டான மருத்துவர் ஆலோசனையின் பேரில் சொல்ல இருக்கிறார்கள். எனவே எல்லா ஓய்வூதியர்களும், அதாவது மதுரை மாவட்டத்திலே மதுரை மாநகர் கிளையிலே பதிவு செய்துள்ள எல்லா சங்கத்தின் அங்கத்தினர்கள் அனைவருக்கும் இது ஒரு வேண்டுகோள். மதுரை மாவட்ட தலைவரால் விடுக்கப்படுவது. அனைவரும் வந்து இந்த பென்ஷனர்ஸ் டேயில் அட்டன் பண்ணுவதோட கண் பார்வை சம்பந்தமாக வாசன் ஆஸ்பத்திரியிலிருந்து, வாசன் கண் மருத்துவமனையிலிருந்து வரக்கூடிய டாக்டர் மற்றும் அவங்களோட ஸ்டாஃபுக்கு நீங்கள் கண் உங்களோட கண்ணை பரிசோதித்து கொள்ளவும் செய்யலாம் என்பதை தெரிவித்து அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றவர்கள் சங்கத்தின் தலைவர். அன்பான வணக்கங்கள் அனைவருக்கும், பல பல நன்றிகள். பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நாம் சந்திக்கலாம். தவிரவும் அன்றைய தேதியில் ஒரு கூடுதலான தகவல் என்னென்னா, சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட கருவூல அலுவலரை திரு பி நடராஜன் அவர்கள் அழைத்துள்ளார். வேறு ஏதாவது பென்ஷன் சம்பந்தமாக கோரிக்கைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து ரைட்டிங்கில், அதாவது எழுத்து மூலமாக என்ன பிபிஓ நம்பர் என்ன, எதனால் டிலே ஆகுது, பென்ஷன் வரணுமா இல்லை ஃபேமிலி பென்ஷன் வரணுமா, இறந்தவர்களுக்கு வேறு எதுவும் அரியர்ஸ் வரணுமா, என்ன ஏது குறைபாடு இருந்தால் தான், அதுக்காக வேணும்னே குறைபாடு இருக்குங்கிறத நீங்கள் வந்து எழுதிட்டு வர சொல்லலை. ஏன்னாட்டா ட்ரெஷரி ஆஃபீஸர் வந்து ஸ்பெஷலாக அங்கே வந்து ஸ்பெஷல் இன்வைட்டியாக அவங்க வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்காக நடராஜன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நம்ம மதுரை மாவட்ட கருவூல அலுவலர் அவர்கள். அதனால் வந்து வரக்கூடிய ஓய்வூதியர்கள் தங்களுக்கு பென்ஷன் பெறுவதிலே எதுவும் சிரமங்கள் இருக்குது, இல்லையே எங்களுக்கு இந்த அரியர் வரணும் போக்குவரத்து, இல்லை எங்களுக்கு வந்து இந்த மாதிரி மஸ்டரிங்கில் பிரச்சனை இருக்குது என்பது போன்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கோரிக்கைகள் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். கோரிக்கை இருக்குதுன்னு சொல்கிறவங்க மாத்திரம் தங்களது கோரிக்கை என்ன என்பதை ரைட்டிங்கில் ரெண்டு காப்பி எழுதிட்டு பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் நம்பர் என்ன, அவங்க எந்த ட்ரெஷரி சப் ட்ரெஷரியில் வாங்குறாங்களா இல்லை டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரியில் வாங்குறாங்களா, அவங்க எந்த பேங்க் மூலம் வாங்குறாங்க, அந்த P P O number, bank account number, வாங்கக்கூடிய கருவூலம் மாவட்ட கருவூலமா கிளை கருவூலமா என்ற விவரங்கள் அனைத்தையும் தெரிவித்து என்ன வகையான காரணத்துக்காக அவர்கள் இந்த டிலே ஆகிக்கிட்டு இருக்கு என்பதை சொல்ல விரும்புகிறார்கள் என்பதையெல்லாம் எழுத்து வடிவத்தில் எழுதி கொடுத்தாங்கன்னா அதையும் நேரடியாக நீங்கள் வந்து ட்ரெஷரி ஆஃபீஸர்கிட்டே அவங்க கொடுக்கலாம். கொடுத்தாங்கன்னா அவங்க உடனடியாக அவங்க ஆஃபீஸ் போன உடனே உடனடியாக அவங்கள்ட்ட தெரிவிக்கிற விதத்தில் இருக்குது அவங்க உடனடி நடவடிக்கை எடுப்பது என்பது உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புவோம். எனவே இந்த அரிய வாய்ப்பினை மதுரை மாநகர் கிளையின் சங்கத்தின் அங்கத்தினர்கள் அனைவரும், ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் அங்கத்தினர்கள் அனைவரும் பயன்படுத்தி கொண்டு தங்களது கண் பார்வைக்கு உண்டானதை அந்த வாசன் ஐ கேர் சென்டர்லேருந்து வர்றதன் டாக்டர்கள் மூலமாக பார்ப்பதற்கும், கோரிக்கை எதுவும் இருக்கும் பட்சத்தில் அந்த கோரிக்கை சம்பந்தப்பட்ட நபர்கள் மட்டும் ஒரு விண்ணப்பமாக எழுதி சம்மந்தப்பட்ட P P O number, bank account number, எங்கே வாங்குறாங்க ப்ரெஷர் பென்ஷனு என்ற விவரங்கள், எதற்காக கோரிக்கை நிலுவையில் இருக்கிறது என்ற விவரங்களுடன் வந்து சேர்ந்தார்கள். சேர்ந்தால் இது வந்து சிறப்பாக அமையும் என்பதை சொல்லி அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் தலைவர். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் பல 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 நன்றி.